நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் சிறைச்சாலை என்னை நானே ஆய்வு செய்து கொள்வதற்கு, செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்பட்டது. நிறைய புத்தகங்கள் படிப்பதற்கு எனக்கு நேரம் கிடைத்தது. இந்த சந்தர்ப்பத்தில் கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் திருப்பூர் துரைசாமி அவர்களும், பொருளாளர் சகோதரர் அருயிர் சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களும், துணை பொதுச் செயலாளர்கள் மல்லை சத்யா, ஏ கே மணி, துரை பாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர்களின் ஒட்டுமொத்த உயர்நிலைக்குழு உறுப்பினர்களின் கருத்தை வந்து இரண்டு முறை என்னிடம் சொன்னார்கள். அண்ணன் அவைத்தலைவர் இரண்டாவது முறையும் வந்து நீங்கள் ஒப்புக்கொண்ட பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன, கழக தோழர்களினுடைய முன்னணி தோழர்களுடைய வீட்டு நிகழ்ச்சிகள், இந்த நேரத்தில் நீங்கள் பிணையில் வர வேண்டும் என்று என்னிடத்திலே ஒட்டுமொத்த கருத்தையும் வற்புறுத்தி சொன்னார்கள். நான் அதை ஏற்றுக்கொண்டு பிணையில் வந்திருக்கிறேன். இந்த வழக்கு நடைபெற்று இந்த வழக்கில் நான் பேசியதை எல்லாம் மறுக்காமல் அப்படித்தான் பேசியேன் என்பதனால் எனக்கு அப்படி ஒரு தண்டனை வழங்கப்படுமானால் அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வேன். இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் இரண்டு செய்திகளை பத்திரிகை நண்பர்களிடமாகிய உங்களிடமும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களிடமும் தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்த அரசு பல்வேறு ஓராண்டு காலத்திற்குள் அவர்களுடைய கட்சியினுடைய தலைவியும் முதலமைச்சருமாகிய சகோதரி ஜெயலலிதா மறைவு, அதன் பிறகு அவர்களுக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள், மோதல்கள், இவற்றில் பல்வேறு நெருக்கடிகளுக்கு இந்த அரசு ஆளாகி இருக்கின்றது. இந்த அரசு கொண்டே சொல்லுகிறேன், மக்கள் கிளர்ச்சி எழுச்சி என்பதை காவல்துறையாலோ அடக்குமுறையாலோ அடக்கவே முடியாது. மதுவை எதிர்த்து தமிழகத்தில் பல ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரம் நடந்தபோது தாய்மார்களிடம் சொன்னேன், நீங்கள்தான் மதுக்கடைகளை அகற்ற முடியும் என்று. என் அன்பு தாயார் மாரியம்மாள் தலைமையில் நடந்த போராட்டத்தின் போது எங்கள் ஊர் கடை உடைத்து நொறுக்கப்பட்டது. தமிழகத்து தாய்மார்களே, கடைகளை உடைத்து நொறுக்க இளைஞர்களும் சேர்ந்து புறப்படுங்கள் என்ற போது நான் வன்முறையாளன் என்று குற்றம் சாட்டப்பட்டேன். இன்றைக்கு என்ன நடக்கிறது? தமிழகம் பூராவிலும் தாய்மார்கள் பிள்ளைகள் நலனுக்காக, தன் கணவனுடைய உடல் நலனுக்காக, குடும்ப நலனுக்காக, பெண் பிள்ளைகள் நலனுக்காக தமிழகத்தில் எல்லா இடங்களிலும் பெண்கள் வீராவேசம் கொண்டு மதுக்கடைகளை அகற்றுகிறார்கள், உடைத்து நொறுக்குகிறார்கள். இது மக்கள் கிளர்ச்சி, யாரும் தூண்டிவிட்டு செய்வதல்ல.
எனக்கு எனக்கு என்ன எப்படி நடக்க வேண்டும் என்று நான் ஊர் ஊராக போய் பேசுகிற போது என்ன நினைத்தேனோ அது இன்றைக்கு நடக்கிறது. ஆனால் இந்த அரசு ரெண்டை கவனத்தில் கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தில் உங்களுக்கு போய் இனிமேல் அரசாங்கம் போய் மதுக்கடைகளை திறப்பதற்கான வாசலை நீங்கள் திறக்க முடியாது. கலிங்கப்பட்டி ஊராட்சி மன்றத்திலே தீர்மானம் போட்டோம் மதுக்கடை கூடாது என்று. அது கடை மூடப்பட்டது. உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. மதுரை கிளையில் அரசாங்கம் கடையை திறக்க செய்வோம், ஊராட்சி தீர்மானம் செல்லாது என்றது. ஆனால் நீதியரசர் நாகமுத்து அவர்களும் நீதியரசர் முரளிதரன் அவர்களும் அவர்கள் ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் பதினாறில் ஊராட்சி தீர்மானம்தான் செல்லும், அரசாங்கத்தினுடைய முடிவு செல்லாது, அது directive principles of state policy நெறிப்படுத்தும் ஆணைகளின் நாற்பத்தி ஏழாவது அரசியல் சட்ட பிரிவு படி மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த கருத்து தான் செல்லும், ஊராட்சி மன்றத்தின் தீர்ப்பு தீர்மானத்துக்கு முன்னால் அரசு முடிவு செல்லாது என்று அறிவித்தது. அதிமுக அரசு இதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு சென்றது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜே கே எஸ் ஜேகர் அவர்கள் தலைமையிலான சந்திரசூட், சஞ்சய் கிஷன் கவுல், தமிழ்நாடு அரசு பெரிய வழக்கறிஞர்களை கொண்டு போய் வாதாடியது. அறிமுக நிலையிலேயே பஞ்சாயத்து தீர்மானம் தான் செல்லுபடியாகும், அரசாங்கத்தினுடைய முடிவு செல்லாது என்று தூக்கி எறிந்து விட்டது. இந்தியாவிலே இது தலை சிறந்த தீர்ப்பு. ஆகவே ஐநூறு சாலை ஓரங்களில் ஐநூறு மீட்டருக்குள்ளே கடைகள் வைக்கக்கூடாது, அகற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு மத்திய அரசு தேசிய நெடுஞ்சாலைகளை மாநில சாலைகளை மாற்றம் செய்து உள்ளூர் சாலைகள் ஆக்கலாம் என்கின்ற ஒரு மோசமான முடிவுக்கு ஏமாற்று வேலையில் ஈடுபட்டதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசு கொண்டு சொல்லுகிறேன், இனி நீங்கள் மதுக்கடைகளை நடத்த முடியாது. நீங்களாக மக்கள் கிளர்ச்சி வெடித்ததை உணர்ந்து கொண்டு முழு மதுவிலக்கு என்று அறிவித்தால் அந்த நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதை மீறி பல இடங்களில் நீங்கள் தடியடி பிரயோகம் செய்திருக்கிறீர்கள், அதற்கு நான் கண்டனம் தெரிவிக்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னணி தலைவர்கள் சுப்பராயன் கூட தாக்கப்பட்டார் என்று நான் செய்தியிலே பார்த்தேன். பெண்களை தாக்கியிருக்கிறார்கள், வழக்கு போடுகிறார்கள். கடைகளை திறக்காதீர்கள் என்று கடைகளை போய் சூறையாட பெண்களை புறப்பட்டு விட்டார்கள். எனவே இன்றைக்கு பொறுப்பிலே இருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அரசுக்கு சொல்லுகிறேன், எப்படி நீங்கள் கடையை நடத்த முடியாது. நாங்களாகவே கடைகளை மூடி முழு மதுவிலக்கு கொண்டு வந்தோம் என்ற நல்ல பெயரையாவது தேடிக்கொள்ளுங்கள். என் என்னை பொறுத்த மட்டிலும் இந்த சிறைச்சாலை என்னை நன்றாக வார்ப்பித்திருக்கிறது. இந்த நெருப்பு வெயில் உலைக்களம் என்னை மேலும் கூர்மைப்படுத்தி இருக்கிறது.
எங்கள் இயக்கம் முன்னிலும் பன்மடங்கு அர்ப்பணிப்போடு மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடி ஊழலற்ற தமிழகம், நீராதாரங்களை பாதுகாக்கின்ற தமிழகம் என்ற முடிவுக்கு வர நேரிடும்.
சார், இப்போ நீங்கள் சிறைக்கு.
கொஞ்சம் நான் சொல்லி முடிச்சிடுறேன், கேளுங்க. ஹைட்ரோ கார்பனை எதிர்த்து நாற்பத்தி நாலு நாள் ஆக போராடுகிறார்கள். அதே பகுதியில் நான் ஊர் ஊராக சென்று மீத்தேன் சேல் கேஸ் எதுவும் எடுக்கக்கூடாது என்று மாதக்கணக்கில் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். ஹைட்ரோ கார்பன் என்பது நீதிமன்றத்திலே பசுமை தீர்ப்பாயத்திலே வழக்கு போட்டு வெற்றியும் பெற்றிருக்கிறேன். இப்பொழுதும் வழக்கு இருக்கிறது. இன்றைக்கு வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இன்றைக்கு நடக்காது. ஆனால் மத்திய சர்க்கார், நரேந்திர மோடி சர்க்கார், நாங்கள் மீத்தேன் சேல் கேஸ் பாறை படிம எரிவாயு எல்லாவற்றையும் எதிர்க்கிறோம் என்ற போது இப்பொழுது மிக சூழ்ச்சியாக எல்லாவற்றையும் ஒரு பிராக்கெட்டுக்குள்ளே ஒரு வளையத்துக்குள் கொண்டு வந்து ஹைட்ரோ கார்பன் உள்ளிட்ட கொண்டு வந்துவிட்டு இவ்வளவு எதிர்ப்பை தெரிவித்த பிறகு மத்திய மந்திரிகள் நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னதற்கு பிறகு எப்படி அந்த கர்நாடகத்தை சேர்ந்தவருக்கு திரும்பவும் கான்ட்ராக்ட் கொடுத்தீர்கள்? காவிரி பிரச்சனையில் நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள். மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று சொன்னபோது முதலில் ஒத்துக்கொண்ட முகில் ரோத்தகி திரும்ப இது நடுவர் மன்றம் எங்களை கட்டுப்படுத்தாது, பார்லிமெண்ட்டில் தான் நிறைவேற்ற வேண்டும் என்றார்கள். பார்லிமெண்ட் கூடியதை நிறைவேற்றினீர்களா? மேகதாட்டு ராசிமணலில் அணை கட்டப்போகிறான், கட்டி கொண்டிருக்கிறான், ஆரம்ப வேலை ஆரம்பித்து விட்டான். மத்திய சர்க்கார் அதை கண்டுகொள்ளாது, நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று. தமிழகம் சொட்டு தண்ணீரின்றி பாலைவனமாக கூடிய பெரும் ஆபத்து வந்து கொண்டிருப்பதால் மத்திய அரசினுடைய இந்த ஓரவஞ்சக போக்கு நதிநீர் பிரச்சனைகளில், குறிப்பாக சேல் கேஸ், ஹைட்ரோ கார்பன் கேஸ் போன்ற பிரச்சனைகளில் தமிழகத்தின் கோடிக்கணக்கான மக்களினுடைய உணர்வுகளை நீங்கள் உதாசீனம் செய்வீர்களானால் மக்கள் கிளர்ச்சி வெடிப்போது வெடிக்கும் போது அதை நீங்கள் எந்த அடக்குமுறையை கொண்டும் தடுக்க முடியாது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.